இந்த இப்னு முசைப் சொல்றாரு அவர் வந்து அதாவது கொஞ்சம் தீனார்களை விட்டு செல்றாரு அப்ப சொல்றாரு சுபஹானல்லாஹ் பாருங்க அல்லாஹும்ம இன்னக தஅலம் யா அல்லாஹ் நான் يا ரிந்து முசைப் அல்லாஹும்ம இன்னக தஅலம் யா அல்லாஹ் நான் يا ரிந்துவன் அன்னி லம் அஜ்மாஅஹா ইল্লা ல அசூனு بها দীনீ வ இந்த பணத்தை நான் சேர்த்ததெல்லாம் எனது দীনையும் எனது மரியாதை கௌரவம் மானம் இவைகளை பாதுகாக்கத்தான் நான் என்ன செஞ்சிருக்கேன் இந்த பணத்தை நான் சேர்த்திருக்கிறேன் லா ஹைர ஃபீமன் லா யஜ்மா உல்மா ல ஃப ய கு டை நஹு வா யசைல ராஹிமஹு ய குஃபபிகுஹஹு எந்த பணத்திலும் சிறப்பு கிடையாது இந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற பணத்தை தவிர இந்த நோக்கங்கள் தன் தட கடனை அடைப்பதற்காக தன் முகத்தை மறைப்பதற்காக அப்படின்னு என்ன அது ஒழுக்க ஒழுக்க கட்டுப்பாடாக இதுகிறது இரத்த உறவுகளை சேர்ப்பதற்காக இது அல்லாம சேர்க்கப்படுகின்ற பணத்துல எந்த ஹயிரும் இல்லை அப்படின்னு சைதம் சொல்றாரு ரத்த பணத்தை சேர்க்கிறதே எதுக்கு இரத்த உறவுகளை கொடுப்பதற்காக நிறைய பேர் வந்து சேர்த்த பணத்துல ரத்த உறவு கவனிச்சுக்கிட்டே தவிர ரத்த உறவுக்காக பணம் சேர்த்தல் என்ற ஒரு பகுதி இல்ல ஆனா உண்மையிலேயே நீங்க ரத்த உறவுக்காக பணம் சேர்த்தல் என்ற நீத்தை வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அல்லாஹு என்ன செய்வான் விஸ்தீர் செய்வார் ரசூசல்ல சொல்றாங்க மன் வேண்டும் வேண்டும் என்ன நீள அதர் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ ரஹிமஹோ அவர் ரத்த உறவை சேர்ந்து நடக்கட்டும் என்றார் ரத்த உறவை சேர்ந்தது என்ன செய்யும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும் அப்படி என்று சொல்றதை பாக்குறோம் அடுத்தது என்ன வேண்டாம் சில பேர் கணக்கு பார்க்குறது பத்து பேர் ஒரு ரெண்டாயிரம் ஐந்தாயிரம் இருபதுனாயிரம் இந்த அஞ்சு பேர் போயிட்டாலும்னா நம்மளுக்கு இனி என்ன ஒரு ஐயாயிரம் தான் மிஞ்சார் சரி பாவம் அதை அதை வச்சே கணக்கு பார்க்குது ஆனா அல்லா வந்து உங்கள் ஊடாக அவங்களுக்கு என்ன செய்யறான் ரிசு கொடுத்துட்டிக்கிறான் சில பொழுதுல அந்த அஞ்சு பேர் போயிட்டா அந்த அஞ்சு கட் ஆயிருது அது கட் எல்லாம் ஒரு சிஸ்டம் வச்சுக்கிறான் அந்த சிஸ்டத்துல அது கட்டாகும் ஆகும் நம்ம அதால் கட் நினைக்க மாட்டோம் ஈமானுள்ள தான் அது விளங்கும் நம்ம பிழை விட்டோம் ஈமான் உள்ள தான் அது விலங்கு நம்ம பிழை விட்டோம் அப்படின்றது விளங்கும் அதே போல அலீபில் ஹுசைனு இருக்கிறாரு ஹுசைல் அப்தேப் அப்பா அவர் அதாவது முகமது அல் பாக்கர் அவர் சொல்றாரு அவருடைய மகன் அவர் சொல்றாரு இன்ன அஹ் எல் வைத்திலய தவர்னு அசவதே அம்பாளர் குடும்பத்தினர்கள் ஒருவருக்கொருவர் நன்மை செஞ்சுகிறேன் அவர் இவரு கொடுக்கிறது இவர் அவர் குடுக்கிறது அவர் இவர் முன்னேற்றது இவர் அவர் முன்னேற்றது இப்படியே நடந்து கொண்டிருக்க அல்லாஹ் உத்தால் அவருடைய பொருளாதாரங்களை அபிவிருத்தி செஞ்சு கொண்டே இருப்பார் இவங்களுடைய இதன் காரணமாக மாமில் கைமல் ஜோசியாவும் சொல்றாரு இதே மாதிரி வார்த்தை ஒரே குடும்பம் அடிக்கடி அடிக்கடி சேர்ந்து குடும்பத்தினர் சேர்ந்து பெரியதுனால அல்லாஹுதாலா அவர்களுடைய என்ன அந்த மஹபத்தையும் ரிசுக்கையும் எல்லாம் என்ன செய்வான் விஸ்தீர்ணப்படுத்தி கொண்டே பாடத்தை பார்க்கணும் அம்ரிமுனு ரஹமோதா சொல்றாங்க அதாவது அதாவது நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க யாரு அன்னஹு மாமின் ஹத்துவத்தின் தலமன் நீங்க அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்னன்னு சொன்னால் அன்னஹு மாமின் ஹத்துவத்தின் ஒருத்தர் வந்து காலடி வைக்கிறாரு பள்ளிக்கு போறது காலடி எட்டு வச்சு போறார் இதை இதுக்கு அடுத்தது மிகவும் சிறப்பான எட்டு என்ன தெரியுமா தெரியுமாத்தின் இலாதி ரஹிம் ரத்த உறவை நோக்கி போகின்ற காலெட்டு இரத்த உறவை சேர்ந்து கொள்றதுக்காக நீங்க ஒரு காலெட்டு வச்சு போறீங்களா அது பள்ளிக்கு நீங்க தொட போறதுக்கு அடுத்த லெவல்ல மிகவும் சிறப்பான உங்கள் இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் அப்படின்றது அதுபோல அதாவது அப்துல்லா இப்படி முஹைரிசிட்ட கேட்கப்படுது எப்படி என்று சொன்னால் ஹக்கு என்ன அப்படின்னு கேட்டா கால வார டைம்ல நீ எதிர்நோக்கி முன்னோக்கி என்ன செய்யணும் வரவேற்கணும் அதே போல நீங்க வந்து அதை பின்பற்றி போகணும் அது அது அத பின்னோக்கி போகணும் உன்னை புறக்கணிச்சு விரட்டி போகணும் வந்தா வரவேற்கணும் அது புறக்கணிச்சு போறினா நீ விரட்டி கொண்டே இருக்க வேண்டும் எப்படி இருக்கும் அப்போ இது வந்து ஒரு ஒரு அதாவது முக்கியமான ஒரு பகுதி அடுத்தது சொல்றாரு ஒரு நாள் என்ன அதாவது இரத்த உறவை சேர்ந்து நடக்கிறது இருக்கிற ஒரு நாள் சேர்ந்து நடத்தல் அப்படி என்றது ஒரு வருடம் ஒரு மனிதன் சேர்ந்து நடக்கிறதுக்கான கூலி என்ன செய்து அதில் விட அவ்வளோ பலமானது அது அப்படின்னு சொல்லி மண் கத அஹா கத அஹுல்லா அதை துண்டிக்கிறவர்களே தாலா துண்டிப்பான் அப்படின்னு பார்க்க மா மஹமது பின் அதாவது அபி அப்துல்லா அல் மர்ரூசி சொல்கிறாரு நான் அபு அப்துல்லா அஹமது பின் ஹம்பள்கிட்ட போனேன் போன நேரத்தில் ஒரு மனிதர் அவர்கிட்ட வந்திருந்தார் அவர் வந்து அந்த புறங்களில் யுத்தம் செஞ்சுட்டு இருக்கிறவர் அதாவது முஸ்லீம்களுடைய நாட்டுடைய எல்லைப்புறங்களில் யுத்தம் செய்கிறவர் அவர் சொல்கிறார் இன்னொரு இடத்துல எனக்கு வந்து ஒரு உறவுக்காரர் இருக்கிறார் ரத்த உறவுக்காரர் நான் அவர் சந்திக்க போகன்னு நினைக்கிறேன் அங்கே போவா இங்கே போகணுன்னு நினைக்கிறான் திருப்பினா எல்லை போகிறதுக்கே யுத்தத்துக்கு போகன்னு கேட்குறேன் அவர் சொல்கிறாரு அதாவது இல்லா அல்லாட்ட இஸ்திகாரா செஞ்சுக்கோங்க வதஹிமாளையும் இரத்த உறவுகளை தேடி போய் சலாம் சொல்லுங்க நீங்கள் எல்லையில் போய் அல்லாவுடைய பாதத்தில் ஜியாது செய்கிறதுக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டியனது இந்த இரத்த உறவை போய் சலாம் நான் இரத்த உறவுகிட்ட போய் சலாம் சொல்ல தான் சொல்கிறாரு ஊரில் பெரியம்மா சாச்சி மாமி அது எத்தனையோ உறவுகள் இருக்குது சலான்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் டைம் இல்லை சரி வாட்ஸ்அப்பில் சலான்னு சொல்கிறானே ஸ்டிக்கர் அனுப்பி விட்றாங்க விளங்கிட்டா வந்த ஸ்டிக்கரில் என்ன அவனுக்கு தெரியாது மாற்றி இன்னால் இல்லை வேணாம் என்னால் இப்போ வாய்ப்பு இருக்குது விளங்கிட்டா அடுத்து ஒரு ஸ்டிக்கரை ஃபோவர்ட் பண்ணி விட்றானு அதில் என்ன ஆகி தெரியாது இந்த லெவல்ல இருக்கிறான் அப்போ இது ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறதா உன்னால முடியாட்டி ஃபோனை பண்ணி அஸ்லாம் வலைக்கும் சோமாயிக்கிறான் நல்லா இருக்கிறீங்களா ஷேக் பாஸ்டர் கேட்குறாரு வாக குறைஞ்ச நான் என்ன செய்யலாம் ஃபோன் பண்ணி பேசுங்க சலாம் சொல்லி பேசுங்க சுகமாயிருக்கிறீங்களா என்ன மாதிரி இருக்கிறீங்கன்னு அந்த உள்ள அந்த செலவு அந்த பணத்தாலதான் சேர்ந்து நடக்கிற விலங்குறதுனால பணம் இல்லாட்டி போறது இல்ல அந்த பக்கம் பணம் இல்லாட்டி போறது இல்லை நான் பணம் இல்லாட்டி போகிறடி அவங்க பணத்தை எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கஷ்டத்தை அனுபவி அவங்க எதிர்பார்க்கிற கஷ்டத்தை நீ அனுபவியது அசலாம் வலைக்கும் சொல்லி பேசு அது இல்லாம நீ வரக்கலாம் அவங்க உனக்கு நினைக்கிறாங்களா என்ன தராம போறான்னு நினைக்கிறாங்களா அந்த வழி நன்மைக்குது அந்த இரத்த உறவுகளை செய்த போய் சலாம் சொல்லுறா நடந்து போய் சலாம் சொல்றது ஒரு பெரிய தூரம் கொண்டு போய் குடும்பத்துக்கு செல்லாமல் சொல்லிட்டு வர்றது அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம் அதே போல அதாவது இதுல வந்து அல் அஃபுலிபின் அப்துல் சமத் அவருடைய செய்தியில பாருங்க சில ரத்த உறவுகள் நிற்கிறாங்க அபகரிக்கப்பட்ட பூமியில அப்துல் அதமத் அபு அப்துல்லாட்ட கேட்கிறார் கேட்கிறாரு சில ரத்த உறவுகள் நிற்கிறாங்க எங்க அபகரிக்கப்பட்ட பூமியில தான் இருக்கிறான் அவங்க யாருடைய சொத்தா அதுல அதில் உட்காந்துருக்கிறான் இப்ப நான் அவங்கள போய் சந்திச்சு சலாம் சொல்றதா அப்படின்னு கேட்கறாங்க அல்லது முதலா வாங்க அப்புறம் சலாத்தை பார்த்துக்குறோம்னு சொல்றதா சார் அது மாதிரி கேள்வி சரியா நம்ம என்ன சொல்லுவோம் எல்லாம் முக்கியம் எங்களுக்கு இஸ்லாம்தான் முக்கியம் வாங்க அப்படின்றது நமக்கு வந்துட்டு இஸ்லாத்துல மன்னிப்பு அல்ல அவுத்தலாம் மன்னிப்பான அந்த செக்ஷன் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது அவங்க பதில் சொன்னா சொன்ன அப்ப இவர் சொல்றாரு இல்லை நீங்க போங்க அவங்களுக்கு சலான் சொல்லுங்க அவங்களோட பழகுங்க அவங்களோட பேசுங்க அதுக்கு பின்னால இந்த நிலத்தை விட்டு என்ன செய்ய வெளியே போங்க இது வந்து மோசமானது அப்படின்னு சொல்றாங்க அப்படி சொல்லி அவங்க வந்து எனது அதாவது கேட்கவில்லைன்னு சொன்னாங்க அப்படி சொல்லி அவங்க கேட்க அவங்களோட ஜியாரத்தை விடக்கூடாது அவங்கள பேசி போய் அவங்கள தான் என்ன செய்யணும் வந்து கொண்டு இருக்க வேண்டும் இந்த அபகரிக்கப்பட்ட பூமியின்னு பல சட்டங்கள் இருக்கு அதில் தொழுதா தொழுக கூடுமா கூடாதா அந்த சப்ஜெக்ட் எல்லாம் அதுல வருது சரியா அடுத்தோட சொத்து அபகரிச்சுக்கிறது அதுல அல்லாஹு வித்திர தொழுகிறது விளங்கிட்டா இப்படியான சப்ஜெக்ட்கள் வந்து அது என்ன சட்டம் அடுத்து ஒரு ஒரு சாணம் எடுத்திருப்பான் வேலி ஒரு ரெண்டு பேர்ல ஆட்டி அதை எடுத்திருப்பான் வளங்கிட்டா அப்படி எதாவது செஞ்சிட்டு அங்க தொழுது கண்டிருப்பான் அது கூடுமா கூடாதா அப்படின்னு இருக்கு அப்ப அங்க போய் அவங்களுக்கு சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம்